அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு நம்மை நித்திரையிலிருந்து எழுப்பி இந்த வாரத்தின் இரண்டாவது நாளை காண்பதற்கு, திங்கட்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து, யோபுவின் புஸ்தகத்தில் இரண்டாவது பாகத்தின் சத்தியத்தை கேட்ட நம்மிலே நல்ல மகிமை உண்டாகும்படி தேவனோடு நாம் கலந்து அவருக்குள் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க உத்தரவாதம் பெற்றிருக்கிறோம். இந்த நாளில் வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த தேவன் அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கும்படி தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் இந்த திங்கட்கிழமையின் வாழ்த்துக்களை சொல்லி உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. அன்பு பிள்ளைகளே, நேற்றைய தினத்தில் யோபுவின் புஸ்தகம் 31வது அதிகாரத்தின் இரண்டாவது பாகத்தை நாம் தியானித்தோம். இன்றைக்கு அதே அதிகாரத்தில் 30வது வசனத்தில் இருந்து 40வது வசனங்கள் வரை நாம் சத்திய வார்த்தைகளை கேட்போம். அது இப்படி மூன்றாவது பாகமாக இப்படி துவங்குகிறது. அது அவன் ஜீவனுக்கு சாபத்தை கொடுக்கும்படி விரும்பி வாயினால் பாவம் செய்தால் நான் இடம் கொடுக்கவில்லை. ஜீவனுக்கு சாபத்தை கொடுக்கும்படி விரும்பி, அதாவது நாம் நன்மை செய்வதை விரும்பி அதற்கு பதிலாக நன்மை செய்யாமல் சாபத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு சிக்ஷையை நாம் கை கொண்டிருந்தால் அது நமக்கு சிக்ஷை கொடுக்குமா என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். ஏனென்றால் மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 5வது அதிகாரம் 44வது வசனம் இப்படி சொல்லுகிறது. தேவ சமூகத்தில் ஆண்டவருக்குள் இடைப்பட்ட பிள்ளைகள், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக உங்களை துன்பப்படுத்துபவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அங்கே யோபு பக்தன் சொல்லும்போது ஜீவனுக்கு பதிலாக நான் நிந்தையை பற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்கு விரோதமாக செய்வேனோ?
அப்படி செய்தால் அதனுடைய பலன் எப்படி இருக்கும் என்பதை இந்த மத்தேயு பக்தன் சொல்லுகிறார். நான் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துபவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். அன்பு பிள்ளைகளே, நாம் எவ்வளவு மகத்தான ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். நம்மை நிந்திக்கிறவர்களுக்காக, நம்மை துன்பப்படுத்துபவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். ரோமரின் புஸ்தகத்தை வாசிக்கும்போது 12வது அதிகாரம் 14வது வசனம் இப்படி சொல்லுகிறது. உங்களை துன்பப்படுத்துபவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்கிறதை அன்றி சபியாது இருங்கள் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு யாரெல்லாம் துன்பப்படுத்துகிறதாக தோன்றப்படுகிறதோ அவர்களை நீங்கள் அதே துன்பப்படுத்துவதற்கு ஒத்த வரத்தை ஆண்டவர் கொடுக்க வேண்டும் என்று சொல்லாமல், ஆண்டவரே அவர்களை மன்னியும், அவர்களுக்கு நல்ல புத்தியை தாரும் என்று ஜெபிக்க வேண்டும் என்று நம் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். பழிக்கு பழி நீங்கள் வாங்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்து அவர் சொல்லும்போது, அவன் இனத்தார்களில் திருப்தியாகாதவனை காண்பிப்பவன் யாரென்று என் கூடாரத்தில் மனுஷர் சொல்வானே. பரதேசி வீதியிலே ராத்தங்கினது இல்லை, வழிப்போக்கனுக்கு என் வாசல்களை திறந்தேன் என்று சொல்லுகிறார். பரதேசி என் வீதியிலே ராத்தங்கினது இல்லை. அக்காலத்திலே ஒரு இடம் விட்டு இடம் பெயர்ந்து வரக்கூடிய பிள்ளைகள் இரவு பயணத்திலே வீதிகளில் அக்காலத்தில் அவ்வளவு அதாவது லாட்ஜ் இருப்பது இல்லை. எனவே அங்கு கோவில்கள் வாசலிலும் வீதிகளிலும் அவர்கள் தங்குவார்கள். ஆனால் இங்கு யோபு சொல்லுகிறார், அப்படிப்பட்ட பிள்ளைகள் எங்கள் வீதிகளில் தங்கினது கிடையாது. நான் என் கூடாரத்திலே அவர்களை நான் வாசம் பண்ண வைத்தேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நான் ஆதாமை போல என் மீறுதல்களை மூடி என் அக்கிரமத்திற்கு என் மடியிலே ஒளித்து வைத்தேனோ என்று சொல்லுகிறார். நான் ஆதாமை போல அக்கிரமத்தை மூடி நான் என் மடியிலே அதை மறைத்து வைத்தோனோ என்று சொல்லுகிறார். அடுத்து அவர் சொல்லுகிறார், திரளான கூட்டத்திற்கு நான் பயத்தினாலாவது இனத்தினாலாவது ஜனத்தார் பண்ணும் இகழ்ச்சி என்னை திடுக்கிட பண்ணுதலினாலாவது நான் பேசாதிருந்து வாசற்படியை விட்டு புறப்படாது இருந்தேனோ என்று சொல்லுகிறார். யாத்திரையாகம புஸ்தகம் 23வது அதிகாரம் 2வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நான் எனக்கு சகாயம் தேடுகிற பிள்ளைகளுக்கு மத்தியிலே நான் அவர்களுக்கு விரோதமாக நான் செய்தேனோ என்று கேட்கிறார். இல்லை ஆண்டவரே, நான் செய்யவில்லை என்று அங்கு யோபு சொல்லுகிறார். இதை குறித்து யாத்திராகமம் 23:2 சொல்லுகிறது, தீமை செய்ய திரளான பேர்களை பின்பற்றாதிருப்பாயாக, வழக்கிலே நியாயத்தை புரட்ட மிகுதியானவர்கள் பட்சமாய் நீ சாய்ந்து உத்தரவு சொல்லாதிருப்பாயாக. இன்றைக்கு தீமை செய்ய திரளான பேர்களை நீ பின்பற்றாது இருப்பாயாக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு திரளான கூட்டம் தீமை செய்வதற்குத்தான் கடந்து செல்லுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட பிள்ளைகளோடு நான் இணக்கம் வைக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, திரளான என் கூட்டத்திற்கு நான் பயத்தினாலாவது இனத்தார் ஜனத்தார் பண்ணும் இகழ்ச்சி என்னை திடுக்கிட பண்ணினதாவது நான் பேசாதிருந்து வாசற்படியை விட்டு புறப்படாதிருந்தேனோ? ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே திரளான கூட்டத்தைப் போல நான் பாவம் செய்யவில்லை என்று சொல்லுகிறார். அடுத்து அவர் சொல்லுகிறார், என் வழக்கை கேட்கிறவன் ஒருவன் இருந்தால் நலமாயிருக்கும். இதோ சர்வ வல்லவர் எனக்கு உத்தரவு அருளி செய்யவும் என் எதிராளி தன் வழக்கை எழுதி கொடுக்கவும் எனக்கு விருப்பம் உண்டு என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனோடு பண்ணுகிற அந்த உடன்படிக்கையின் பலத்தை தேவன் எப்படி நமக்கு கொடுக்கிறார்? யோபுவின் புஸ்தகம் 33வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, இதோ உம்மை போல நானும் தேவனால் உண்டானவன், நானும் மண்ணினாலே உருவாக்கப்பட்டவன். அன்பானவர்களே, அவர்களைப் போலவே நானும் உண்டாக்கப்பட்டவன். நான் மனுஷனுக்கு விரோதமாக அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று யோபு சொல்லுகிறார். அப்படி செய்தால் அந்த பாவத்திற்கேற்ற தக்க பலனை ஆண்டவர் எனக்கு கொடுப்பார் என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. யோபுவின் புஸ்தகம் 13வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது, உங்கள் பேரை நினைக்க பண்ணும் அடையாளங்கள் சாம்பலுக்கு சரி, உங்கள் மேட்டிமைகள் சேற்று குவியலுக்கு சமானம் என்று சொல்லுகிறார். நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் உங்களை மகிமைப்படுத்தி இருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் மேட்டிமைதான் என்று சொல்லுகிறார். மேட்டிமையுள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே அதற்கேற்ற தண்டனை உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, அடுத்தவர் சொல்லுகிறார், கூலி கொடாமல் நான் அதன் பலனை புசித்து பயிரிடப்பட்டவர்களின் ஆத்துமாவை உபத்திரவப்படுத்தினது உண்டானால், என்னிடத்தில் பணி செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு கூலி கொடுக்காமல் அந்த கூலிக்கு பதிலாக அவர்களை உபத்திரப்படுத்தினது உண்டானால், ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, யாக்கோபின் புஸ்தகத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு யாக்கோபின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 4வது வசனம் இப்படி சொல்லுகிறது. எல்லா நிலைகளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார் என்ற நம்பிக்கையிலே ஆண்டவர் நம்மீது வைத்திருக்கிற அனுகூலம் என்ன என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். யாக்கோபின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 4வது வசனம், இதோ உங்கள் வயல்களை அறுத்த வேலைக்காரனுடைய கூலி உங்களால் அநியாயமாய் பிடிக்கப்பட்டு கூக்குரல் இடுகிறது. அறுத்தவருடைய கூக்குரல் சேனைகளுடைய கர்த்தரின் செவிகளில் பட்டது என்று சொல்லுகிறார். உங்களிடத்தில் பணி செய்த அறுவடை செய்த பிள்ளைகளுடைய கூக்குரல் கூலி பெறாமல் என்னை நோக்கி கூப்பிடுகிறது. அவருடைய கூக்குரல் என் செவியில் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதை கண்டிப்பாக கேட்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவன் செய்த கூலியை கடத்தாமல் அன்று சாயங்காலமே கொடுத்து விட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த கூலியின் நிமித்தம் தான் நம் குடும்பம் போஷிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு செய்த கூலியை 2 நாட்கள் 3 நாட்கள் கழித்து கொடுக்கிற ஒரு அனுபவத்தை இந்த லோகத்திலே நாம் பார்க்கிறோம். அது கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, 1 ராஜாக்களின் புஸ்தகம் 21வது அதிகாரம் 19வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, 1 ராஜாக்களின் புஸ்தகம் 21வது அதிகாரம் 19வது வசனம்.
அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாட்களின் ஜீவிதத்திலே நாம் ஆண்டவருக்குள் அணுகக்கூடிய வழிமுறைகள் என்ன? அவர் சொல்லுகிறார், நீ அவனை பார்த்து நீ கொலை செய்ததும் எடுத்துக்கொண்டதும் இல்லையோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாய்கள் நாபோத்தின் இரத்தத்தை நக்கின காலத்தில் உன்னுடைய இரத்தத்தையும் நாய்கள் நக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்றார். ஒருவேளை யாரெல்லாம் தேவனுக்கு பிள்ளைகள் செய்த கூலியை கொடுக்காமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற தண்டனை எப்படி, யாப்போத்தின் ரத்தம் எப்படி அவன் இரத்தத்தை நக்கின ஸ்தலத்திலே உன்னுடைய இரத்தத்தையும் நக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். எந்த நிலையில் நாம் பலன் கொண்டாலும் நம்முடைய பலத்திற்கு விரோதமாக செய்கைகளை செய்கின்ற பிள்ளைகள் எப்படிப்பட்ட அனுகூலத்தில் வருவார்கள்? ஆண்டவர் சொல்லுகிறார், அதில் கோதுமைக்கு பதிலாக முள்ளும் வார்கோதுமைக்கு பதிலாக களைகளும் மூடக்கடுவது என்றார். யோபின் வார்த்தைகள் முடிந்தது. அன்பு பிள்ளைகளே, இப்படி செய்தால் நீ விளைத்த நிலத்தில் களைகளும் முட்புதரும் தான் வளரும் என்று சொல்லுகிறார். ஆதியாகம புஸ்தகம் 3வது அதிகாரம் அங்கு 18வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும், வெளியில் பறவைகளை நீ புசிப்பாய். அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைக்கும். நீ பயிரிட்டு அறுக்க வேண்டும் என்று பார்த்த உன் நிலம் உனக்கு பலனை கொடுக்காது, முள்ளும் குறுக்கும் உனக்கு முளைக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த பகுதியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சத்தியம் என்னவென்றால், தேவனுக்கு பயந்து ஜீவிக்கிற அனுபவம் உள்ள பிள்ளைகளோடு நாம் நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை எப்படி ஒப்புக் கொடுக்கிறோம் என்பதை யோசித்து பார்த்து, இந்த மூன்று பாகங்களிலும் யோபுவின் புஸ்தகம் 31வது அதிகாரம் 40 வசனங்களிலேயும் ஆண்டவருக்கு விரோதமாக செயல்படுகிற பிள்ளைகள், சக மனிதர்களுக்கு விரோதமாக செயல்படுகிற பிள்ளைகள், இரக்கம் காட்டாமல் கண்டிக்கிறவர்கள், தண்டனை கொடுக்கிறவர்கள், உதாசீனப்படுத்துபவர்களுடைய நிலைமை மிகவும் மோசமாகி வரும். அது ஆண்டவரே அதை அவர்களுக்கு செய்வார் என்று கற்றுக்கொண்டோம்.
கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நம்மில் யாராவது இந்த குணத்தை பெற்றிருந்தால், அல்லது நம்முடைய குடும்பத்தில் யாராவது பெற்றிருந்தால், நம்முடைய உடன் பிறப்புகளில் யாராவது பெற்றிருந்தால், அவர்களை மாற்றி நல்ல குணத்தை கற்றுக்கொள்வதற்கான ஆலோசனையை நாம் கொடுத்து அவர்களும் பரலோக ராஜ்யத்தில் சேருவதற்கான ஆசீர்வாதத்தை நம்மூலம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். கேட்ட நாமும் அந்த குணத்திலே இல்லாதபடி நல்ல ஆலோசனைகளை சொல்லி அவர்களை அந்த இக்கட்டிலிருந்து மீட்டு நல்பாதையில் நடக்க கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளினாலே நாங்கள் உம்மை அண்டி ஜீவிக்கிற அனுபவத்தை எங்களுக்கு தந்து, இந்த 3 நாட்களாக நாங்கள் கற்றுக்கொண்ட பாடத்தின் வல்லமைகளை திரும்ப திரும்ப யோபு 31வது அதிகாரம் வாசிப்பதற்கு உகந்த அதிகாரம், சத்துவமுள்ள அதிகாரம், சாரம் நேர்ந்த அதிகாரம் என்பதை நாங்கள் உணர்ந்து நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய நல்ல போதனைகளை என் தேவன் அதில் வைத்திருக்கிறீர். அதை கேட்ட நாங்களும் அது போதனையில் வளர கேட்ட ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, மீண்டும் ஒரு விசை கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட நம் ஒவ்வொருவருக்குள்ளும் தேவ கிருபை தங்கியிருந்து நல்ல பாதையில் நடக்க கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த 3 நாளின் சத்திய வார்த்தைகளை கேட்டு மீண்டும் நாம் பன்றி மறுபடியும் சேற்றில் விழுந்து புரளுவது போல நாம் துன்மார்க்கருடைய எண்ணங்களிலே நடவாமல் ஆண்டவர் நமக்கு போதித்த அந்த வார்த்தைக்கு இணங்க நல்ல எண்ணங்களை கொண்ட பிள்ளைகளாய் நம்முடைய நடத்தை காணப்பட தேவ சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட நமக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாள். இந்த நாளின் சத்தியத்திலே நாம் உழன்று ஆண்டவருக்கு மிகுந்த வெளிச்சமுள்ள பிள்ளைகளாக நம்ம ஒப்புக் கொடுப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.